ஆன்மீக அன்பருக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் உத்தராயணம் தை மாதம் 19ஆம் தேதி 1/2/2025 பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகுகாலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:36. இன்றைய திதி இன்றைய பிற்பகல் 2:36 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:58 வரை சதயம், பின்பு புரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:35 வரை சித்த யோகம், பின்பு காலை 6:58 வரை அமிர்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 3:33 வரை தைத்துளம், பின்பு பிற்பகல் 2:36 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று காலை 6:58 வரை பூசம், பின்பு ஆயில்யம். இன்றைய ராசி பலன் பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசின்னு பார்த்தோன்னா அனைத்து விஷயங்களும் ஒரு ஆதாயத்தை பெறக்கூடிய, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் பெறக்கூடிய ஒரு ஆதாயம் நிறைந்த நாளாக இருந்தால் உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு ரிஷபராசின்னு பார்த்தோன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு தொழில் சார்ந்த அவங்க பிஸ்னஸ் சார்ந்த அவங்களுடைய கல்வி சார்ந்த அனைத்து விஷயங்களும் யார்கிட்ட போய் எந்த ஹெல்ப் கேட்டால் அந்த ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றடைய ஆதரவை பெற்று முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு ஆதரவு நிறைந்த சப்போர்ட் நாளாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு மிதுன ராசின்னு பார்த்தா கொஞ்சம் சில விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. தலை தாமதம் வந்துன்னா கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் வெற்றி கண்டிப்பாக கிடைப்பது உங்களுக்கு. சில விஷயங்கள் நிறைவேற போகாமலும் இருக்கலாம் உங்களுக்கு. ஆனால் இன்று நிறைவேற்ற நாளைக்கு இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு மிதுனத்துக்கு. கடகராசின்னு பார்த்தா கொஞ்சம் போட்டி போட்டு எதையும் ஜெயிக்க வேண்டிய, போட்டி போட்டு முன்னேறக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. ஏன்னா அது கல்வியாக இருந்தாலும் சரி, தேர்வாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த இடம் சரி, எந்த ஒரு இடமா இருந்தாலும் உங்களுடைய திறமைகளை நீங்கள் பயன்படுத்தி போட்டி போட்டு முன்னேறக்கூடிய ஒரு நாளாக இந்த உங்களுக்கு அமைகிறது. சிம்மராசனத்துக்கு கொஞ்சம் எல்லா விஷயம் லாபத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பணி செய்கிற இடமா சரி, உங்களுடைய பிஸ்னஸ் தான் சரி, உங்களுக்கு உறவு நிமித்தத்தையும் சரி, உங்களுடைய சொத்து சம்மந்த விஷயங்கள், உங்களுடைய கேஸ் சம்மந்த விஷயங்கள், எல்லா விஷயத்தையும் உங்கள் ஒரு வெற்றியை பெற்று அது மூலம் நல்ல ஒரு லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு லாபம் நிறைந்த நாளாக வந்து உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசினை பார்த்தா கொஞ்சம் பெருமைப்படக்கூடிய ஒரு நபர். உங்களுடைய செயலால், உங்களுடைய பேச்சால், உங்களுடைய எண்ணங்களால் மற்றவர்கள் மூலம் பெருமைப்படக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். அதேமாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்தித்து அந்த முன்னேற்றத்தின் மூலம் நீங்கள் தங்களை ஒரு கௌரவமான இடத்தை நிறுத்தி கொண்டு பெருமையாக கருதக்கூடிய ஒரு நாளாக இந்த உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு துலாம் சனி பார்த்தா கொஞ்சம் பயம் கொஞ்சம் கலந்த ஒரு நாள். உங்களுக்கு நம்முடைய பலம் என்ன பலவீனம் இல்லை என்று கொஞ்சம் தெரிந்து கொண்டு ஒரு விஷயம் நீங்கள் செய்கின்ற போது ஒரு வெற்றியாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் இந்த விஷயம் வேண்டாம்னு ஒரு தயக்கத்தோட பயத்தோட ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். இந்த பயம் என்பது வந்து ஒரு தோல்விக்கான அறிவு கிடையாது. எந்த இடத்துல நம்ம எதை செய்யணுமோ அதை செய்யக்கூடிய ஒரு நாள். சில விஷயங்கள் நீங்கள் கொஞ்சம் தேவையில்லை என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. விருச்சிக ராசியை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நல்ல செயல்கள், அதாவது கோவில் திருப்பணி செய்பவர்களுக்கு, இந்த பொது விஷயங்கள் செய்கிற எல்லாருக்கும் பார்த்தா நல்ல ஒரு செயல், நல்ல ஒரு சொல், எது செஞ்சாலும் நல்லதாக செய்வாங்க, எது பேசினாலும் நல்லதாக பேசக்கூடிய ஒரு நற்சொல் பேசக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. விருச்சிக அன்பர்களே, உங்களுடைய பணி செய்கிற இடமோ, நண்பர்கள் மத்தியிலோ, உறவினர் மத்தியிலோ, யாருக்கிட்டையா சரி, அக்கம் பக்கத்தில் யார்கிட்ட பேசினாலும் நல்ல சொற்களை பேசக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருந்தாலும் அமையுது உங்களுக்கு. தனுசு ராசி பாருங்க, மகிழ்ச்சி நிறைந்த நாள் உங்களுக்கு. நானும் மகிழ்ச்சி பெற வேண்டும், மற்றவர்களும் மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடோட தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியுடைய நாள். ஏண்டா குருவோட வீடு இருந்தாலும் அனைவரையும் மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கக்கூடிய, அனைவருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமான ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் மற்றவருடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு தன்னுடைய மகிழ்ச்சி மற்றவங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நாளாக தனுசுக்கு அமைகிறது. மகராசனி பார்த்தா ஒரு வெற்றி நாள் உங்களுக்கு. வெற்றின்னு பார்த்தா அனைத்து விஷயங்களும் நீங்கள் எடுக்கின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு ஒரு வெற்றியை முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பது. அது கல்வி சார்ந்த, தொழில் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் ஒரு தொய்வு இல்லாமல் தோல்வி இல்லாமல் ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. கும்பராசனி பார்த்தா கொஞ்சம் சோதனை தான் கிடைக்க தான் செய்யும் உங்களுக்கு. ஏன்னா உள்ள சனி பகவானுக்காக ஜென்மித்திருந்தாலும் சில சோதனைகள் இருந்தாலும் அந்த சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு நபராகவும் நாளாக இந்த உங்களுக்கு அமைப்பது உங்களுக்கு. அதனால் ஒரு பரிசோதனை என்பது வந்து ஒரு நல்ல ஒரு முடிவுக்காக தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த சோதனை மூலம் நல்ல ஒரு பரிசோதனைக்கு அப்புறம் நல்ல ஒரு தரமான ஒரு செயலையும் திட்டங்களையும் வெல்லக்கூடிய ஒரு பரிச்சயமாக அந்த சோதனை இருக்கும்போது மற்றபடி வருகின்ற காலகட்டங்கள் சிறப்பாக அமைப்பது உங்களுக்கு. மீனராசின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை பெறக்கூடிய, வாழ்க்கை ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய, குடும்பத்துக்கு தேவையான வசதியான பொருட்களை, ஆடை ஆபரணங்கள், வீடு, மனை, வாகனங்கள்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு சிறப்பான வாழ்வை வாழக்கூடிய ஒரு நாளாக மீனத்துக்கு இன்று அமைகிறது. அனைத்து ராசி அன்புகளுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக ஆண்டவன் நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.